என் வாழ்நாளில் எத்தனையோ கட்சி பேனரை பார்த்துருங்க. ஆனால் இது தண்டலம் ஊராட்சியில் வச்சிருக்க கட்சி பேனரை பாருங்கள். ஒரே கட்சியில் ஏடிஎம்கே, டிஎம்கே, பாமக, அதுவும் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க. அவர் வந்து தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர், இன்னொரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்றிய கவுன்சிலர், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா திமுகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கார். மூணு பேருமே சேர்ந்து ஒரே பேனராக வச்சுருக்காங்க. ஒரு ஊரில் மாமா, மச்சான், பங்காளி, சித்தப்பா, அந்த பெரியப்பன் மாதிரி வாழ்ந்து வந்த ஊரில் என்றைக்கு இந்த அரசியல் ஒன்று புகுந்ததோ அன்றைக்கி வந்து மொத்த பேருமே எதிரியாக மாறிடுவாங்க. இது என் கட்சி, உன் கட்சி, அந்த கட்சியில் அவனுங்க தனியாக வைப்பானுங்க, இந்த கட்சியில் இவனுங்க தனியாக வைப்பாங்க. அதிலேயே போட்டி, பொறாமைகள், பேனர் கிழிப்பு, இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கும். ஆனால் இந்த தண்டலம் ஊராட்சியை பார்க்கும்போது உண்மையில் பாராட்ட தாங்க தோணுது. இதை பார்த்தாச்சும் இருக்கிற ஊரில் இருக்கிறவங்க கற்றுக்குங்க. அதாவது என்னென்னா, இந்த அரசியல் என்ற சேக்கடை பூ பூந்ததுக்கு அப்புறமே இவனுங்க விரோதி ஆயிடுறானுங்க. இவனை அந்த கட்சிக்காரன் இந்த கட்சிக்காரன் பார்க்கக்கூடாது, இவன் அந்த கட்சியில் சேர்ந்துட்டான் இவனை பார்க்கக்கூடாதுன்னு. ஆனால் அதில் பொறுப்பில் வரவன் கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டு போகிறான். கேவலம் தொண்டன்னு, அடிமட்ட தொண்டன்னு அவனோட விளம்பரத்துக்காக ஃபோட்டோ வச்சுக்கிற இந்த நாய்ங்க தான் வச்சுப்பானுங்க. ஸோ அரசியல்ன்ற எவ்வளோ பெரிய சேக்கடை. ஆனால் இவன் இந்த இந்த ஊரை பார்த்து கற்றுங்கடா முதல்ல.